அப்பா, என்ன குளிர்! ஹெல்மெட் போட்டு கூட அவ்வளோ குளிருது. தேவன் கோயில் மணியோசை, நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை. பாவிகள் மீது ஆண்டவன் காட்டும் பாசத்தின் ஓசை மணியோசை. என்ன சூரி, இன்னும் கோல்டு சரியாகலையா? கை காமி, என்ன பாரு, நெத்திய காமி. லைட்டாக சூடாக இருக்குது. மாத்திரை போட்டியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? யார் கொடுத்தா?
அவனை அவனை மொத்தம் மூணுக்கு.
என்னது?
மூணு அணி.
சரி, ஓகே ஓகே ஓகே. இப்போ தான் அண்ணி வந்திருக்காங்க. என்ன கொரியர் இருக்காது? சரி, பேக் பண்ணு, பேக் பண்ணு.
சாப்போட்.
சார் போஸ்ட். நான் போய் இப்போ தான் கொரியர் கொடுத்துட்டு வந்தேன். வெளியே போயிட்டு இப்போ தான் வந்தேன் வீட்டுக்குள்ளேயே. ஆ, என்ன பண்ண இந்த இன்னைக்கு ஃபுல் டே?
கட்டு.
எங்கள் வீடு? ஆ, ஃபஸ்ட்டு வந்து தராசு செஞ்சான். தராசு என்ன பத்திரம் வச்சுருக்கான். இப்போ வீடு கட்டியிருக்கான். இது யார் வாங்கி தந்து உனக்கு?
நாலு பாபா.
ஆ, தாய்லாந்துலேருந்து அனுப்பிச்சிருக்காருல்ல.
மேவி எட்டு கட்டு.
மத்தியானம் கட்டியிருந்தான் அந்த வீட்டை. நல்லா கட்டியிருக்கான்ல, ஸ்விமிங் பூல்லாம் வச்சு. ஆ, நல்லா பண்ணியிருக்கான்ல.
வேற லெவல் சூரி.
ம், எப்படியோ பண்ணி முடிச்சிட்டான். ம், அது அழகாக தராசும் பண்ணியிருக்கான், அதுவும் பண்ணியிருக்கான். ஆ, நல்லா இருக்கான்னு கேட்டியா இவங்கள அக்கா தங்கச்சிங்க?
நாளைக்கு.
கேளு.
தது அக்கா தந்துக்கு நாளைக்கு.
அக்கா தங்கை, அண்ணா தம்பி.
நாளைக்கு.
ஆ, நைட்டு கமெண்ட் சொல்.
சூரி, உன்னை வந்து அனு அக்கான்னு ஒருத்தவங்க வந்து உனக்காக இன்னொரு பில்டிங் இது செட்டு அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. அனு அக்கா.
அனு அக்கா அனுப்ப சொல்லியிருக்காங்க.
அக்கா வந்து நீ கரெக்டா சீக்கிரமா தூங்கணும், நைட் ரொம்ப நேரம் முழிக்க கூடாது சொல்லியிருக்காங்க. ஓகே சொல்லு.
ஓகே சார், ஓகே அனு அக்கா.
ஓகே.
அனு அக்கா.
அனு அக்கா.
அண்ணக்கா.
ம்.
Thank you.
அக்கா ஜாகோ.
ம், சரி, ஓகே.
உனக்காக இன்னொரு பில்டிங் பிளாக் வேற மாதிரி.
ஐயோ, குண்டுன்னு ஓட்டுற.
சரி.
பாபு காலை கடைக்கு குண்டு.
சரி, நான் போகிறப்போ என்கிட்ட, நான் இப்போ வெளியே போகிறப்ப என்கிட்ட என்ன கேட்டேன்?
கடலை.
ம், இந்த கடலை காரை சேவ்.
கடைசி.
வேறு என்ன கேட்டேன்?
மாத்தி ஆடுறி ஓட்டுரு.
மாத்திரை விட்டியா? சரி.
கப்பு மாத்தி ஆடுறி.
ஆ.
குண்டுனை.
சரி, ஓகே. குட் நைட் புதுசு தான் போட்டிருக்கேன். இதோ இதோ, குட் நைட் புதுசு போட்டிருக்கேன், ஃபுல்லாக இருக்கு.
கடை குண்டுனை கடை தோ.
சரி, குட் நைட் வாங்கி வந்துட்டேன். Okay, good night. அது அனு அக்கா குட் நைட் சொல்லு.
அனு அக்காவுக்கு குட் நைட் சொல்லி.
அண்டக்கா குட் நைட்.
ரைட், எல்லாருக்கும் குட் நைட். அமைதியாக படுன்னா.
ஐயோ, டூ டூ.
ரைட்.